அனைவருக்கும் வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனல் வழியாக KandharAlangaram இன்றைய தினம் 57வது பாடலிலிருந்து 60வது பாடல் வரை அதன் இசை வடிவத்தினையும் பொருள் விளக்கத்தினையும் கேட்டு மகிழ்வோமாக. வெற்றிவேல் Murugan உக்கு அரகரோகரா. பொறுபிடியும் களிரும் பொறுபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமானும் தருவிடி காவல சண்முகவா தருபிடி காவல சண்முகவா எனச்சாற்றியே நித்தம் சண்முகவா எனச்சாற்றி நித்தம் இரு பிடிசோறு கொண்டு இட்டு உண்டு இரு இருவினையோம் இறந்தால் ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே. மனமே, போர் செய்தற்குரிய பெண் யானையும் ஆண் யானையும் கலந்து விளையாடுகின்ற தினைப்புனத்தில் உள்ள சிறிய மானானது பெற்ற பெண் யானையைப் போன்ற வள்ளியம்மையாருக்கு நாயகரே, ஆறு திருமுகங்களைக் கொண்டவரே என்று துதித்த பின்னர் யாசிக்கும் அரியவர்களுக்கு ஒரு பிடியளவு சோறாவது கொடுத்து உதவிய பிறகு நீயும் சாப்பிட்டு இருப்பாயாக. நல்வினை தீவினை ஆகிய வினைகளுடைய நாம் இறந்துவிட்டால் மாய உலகில் இவ்வுடல் ஒரு பிடி அளவு சாம்பரும் காணாது ஒழியும் தன்மையுடையது என்று இங்கே நமக்கு அருணகிரிநாத பெருமான் விளக்குகின்றார். திருமூலர் திருமந்திரத்திலும் கூட இது போன்று யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி என்றெல்லாம் இங்கே திருமூல தேவநாயனார் அருளி செய்கின்றார். அதனை ஒத்த வகையிலே இங்கே அருணகிரிநாத பெருமான் பிறர்க்கு உணவிட்டு பின்பு உண்ண வேண்டும் என்பதையே நமக்கு இங்கே விளக்குகின்றார். நெற்றா பசுங்கதிர் செவ்வேல் காக்கின்ற நெற்றா பசுங்கதிர் செவ்வேல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனியபிரான் இக்கு முல்லையுடல் பற்றா கையும் வெந்து சங்கிராம வேளும் பட பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேளும் பட விழியால் செற்றார்க்கு இனியவோ தேவேந்திரலோக சிகாமணியே. ஏ முதிராத பசுமையான கதிர்களையுடைய சிவந்த திணைப்புனைத்தை காவல் புரிகின்ற நீல நிறமான வள்ளியம்மையாரின் எப்பொழுதும் முற்றாத கொங்கைக்கு இனிமையான தலைவராக விளங்குபவர் நமது திருமுருகப் பெருமான் ஆவர். கரும்பாலாகிய வில், முல்லை மலராலாகிய அம்பு, அம்புக்கூடு ஆகியவற்றோடு மன்மதன் வெந்து சாம்பலாகும்படி தம் நெற்றிக்கண்ணால் அழித்தவராகிய சிவபெருமானின் இனிமையான திருமைந்தரான திருமுருகப் பெருமான் தேவேந்திர லோகத்திற்கு முடிபோன்றவராவார் என்று அருணகிரிநாத பெருமான் நமக்கு இங்கே உரைத்தருளுகின்றார். பொங்கார வேலையில் வேலை விடோன் அருள் போல் உதவ பொங்கார வேலையில் வேலை விடும் அருள் போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போம் அத்தனி வழிக்கே. வங்காரமுங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போம் அத்தனி வழிக்கே. நல்வழியில் அன்றி தீய வழியில் சென்று கேடடையும் மனிதர்களே, மிகுதியாக ஒலிக்கும் கடலில் வேலாயுதத்தை விடுத்தருளிய திரு முருகப்பெருமான் திருவருளைப் போல, முருகப்பெருமானின் திருவருளைப் போல யாசிக்கும் வறியவர்களுக்கு பொருள் வழங்கியதன் பலன் தப்பாமல் உங்களுக்கு உதவும் பொருட்டு எவ்விடத்து ஆயிலும் உங்களை நாடி வரும் என்றும், யாசிப்பவர்களுக்கு தர்மம் செய்யாமல் பெட்டியில் பூட்டி வைத்திருந்த பொன்னும் அழகிய வீடும் பெண்களும் உயிர் போகின்ற தனிமையான வழிக்கு துணையாகுமோ என்று இங்கே அருணகிரிநாதர் பெருமான் அறம் செய்யும் தரத்தினை இங்கே விளக்குகின்றார். ஔவையார் கூட ஒரு இடத்திலே அறம் செய்ய விரும்பு என்றார். ஆகவே தர்மம் செய்வது என்பது மிகவும் சாலச் சிறந்தது. தர்மம் தலைகாக்கும் என்பார்கள். இதனையெல்லாம் ஒரு பொருளாக உணர்த்துகின்ற அருணகிரிநாதர் பெருமான் இங்கே தர்மம் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு தெளிவாக எடுத்து விளக்குகின்றார். சிந்திக்கிலே சேவிக்கிலே சிந்திக்கிலேன் இன்று சேவிக்கிலேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்துகிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்திக்கிலேசமும் காயக்லேசமும் போக்குதற்கே. ஏ அடியேனின் உள்ளத்தின் துக்கங்களையும் உடலின் துயரங்களையும் அறவே அகற்றுவதன் பொருட்டு திரு முருகப்பெருமானை நினைக்கின்றேன் இல்லை. எந்நேரமும் அவரை நினைக்கிறேன் என்றுதான் இங்கே குறிப்பிடுகிறார். நினைக்கின்றேன் இல்லை என்கிறார். அவருடைய சந்நிதியில் நின்று தரிசிக்கின்றேன் இல்லை, தண்டையணிந்த சிறிய திருவடிகளை வணங்குகின்றேன் இல்லை, அவருடைய பெருமைகளில் ஒன்றையாவது சொல்லி வாழ்த்துகின்றேன் இல்லை, மயிலை வாகனமாக கொண்ட அப்பரமபதியை சந்திக்கின்றேன் இல்லை, பொய்யை இகழ்ந்து நிந்திக்கில்லேன் இல்லை, மெய்யான செயல் எதுவும் செய்கின்றேன் இல்லை என்று அங்கே அருணகிரிநாத பெருமான் இங்கே நமக்கு உணர்த்துகின்றார். ஆகவே சதாகாலமும் முருகப்பெருமானுடைய திருவடியினையும் அவருடைய திருமேனியின் அழகினையுமே நினைந்திருப்பது நமக்கெல்லாம் பெரும் நன்மை பயக்கும் என்பதை இங்கே அருணகிரிநாத பெருமான் நமக்கெல்லாம் எடுத்துரைக்கின்றார். வெற்றிவேல் Murugan க்கு அரகரோகரா. ஞானவேல் Murugan க்கு அரகரோகரா.
Kindly like, share, subscribe NAADHABRAHMAM YouTube channel.